கங்காவுக்கு தலை சுற்றியது. மிகவும் கஷ்டப்பட்டு வரவழைத்த புன்னகையுடன் கைகளை பிசைந்தவாறு சிவராமனின் பின்னால் தன்னை மறைத்துக் கொள்வது போல் நின்று கொண்டிருந்தாள். அவர்கள் இருவரையும் வைத்த கண் எடுக்காமல் பார்த்து கொண்டிருந்தார்கள் சிவராமனின் எழுபது வயதை தாண்டிய பெற்றோர். தும்மை போவ போல நரைத்திருந்த தலைமுடியும் வாழ்க்கையின் பல கோணங்களை சந்தித்து விட்டுத்தான் அறிகுறியாக முகத்தில் வீழ்ந்த சுருக்கங்களையும் தாண்டி இப்போது தம் மகன் செய்து வந்திருக்கும் காரியத்தை குறித்து வேதனையும் கோபமும் போட்டியிட அவர்கள் பார்த்த பார்வை கங்காவின் உடலை குளிர்காற்றில் படபடக்கும் தளிர் இலையை போல போலாக்கியது. சிவராமனின் இருபத்தி மூன்று வயது மகன் சங்கரின் கண்கள் ஏராளமும் அருவருப்பும் தாண்டவமாடியது. அவனுடைய இளம் மீசை துடித்தது. தன் தந்தையின் அருகில் நிற்கும் கங்காவை ஒரு புழுவை பார்ப்பது போல் பார்த்தான். அவன் தன்னை பார்த்ததை உணர்ந்த கங்கா ஸ்நேக பாவத்துடன் வாஞ்சை பொங்க புன்னகைத்தான். அதை பார்த்த சங்கர் முகத்தை வெறுப்புடன் திருப்பிக் கொண்டு வெளியில் போய்விட்டான். சங்கரை தொடர்ந்து சிவராமன் பெற்றோர் வெறுப்புடன் அந்த புது ஜோடியை பார்த்து கொண்டே தங்கள் அறைக்கு போய்விட்டார்கள். அந்த பெரிய அறையில் சிவராமன் கங்கா இருவரை தவிர ஒன்பது வயதான சிவராமனின் மகள் யமுனா தன் தந்தையுடன் வந்திருந்த அழகிய அந்த பெண்ணை மலங்க மலங்க விழித்து பார்த்து கொண்டிருந்தாள். பாட்டியுடன் தொடர்ந்து உள்ளே போவதா அல்லது அப்பாவும் அந்த புது பெண்ணும் இருக்கும் இடத்திலே நிற்பதா என்று புரியாமல் தவித்தாள். மெதுவாக யமுனாவின் அருகில் சென்று அவளுடைய கரங்களை பிடித்தாள் கங்கா. அவள் குண்டு கண்களில் முத்தமிட்டாள். சங்கோஜத்துடன் விலக முயன்ற யமுனாவை இருக்க அணைத்துக் கொண்டாள் கங்கா. அவள் கண்களில் பணிந்தன. அவள் பிடியில் இருந்து திமிரி தன்னை விடுவித்துக் கொண்டு யமுனா பாட்டியின் அறைக்குள் ஓடிப்போனாள். அவள் போவதை பார்த்து கொண்டு நின்றிருந்த கங்கா தன் அறைக்கு அழைத்து கொண்டு சென்றார் சிவராமன். அவர் அறைக்குள் தெய்வ சக்தியினுள் நுழையும் பக்தியுடன் நுழைந்தாள் கங்கா. கங்கா, என்னை திருமணம் செய்து கொண்டதில் இப்ப கூட உனக்கு கஷ்டம்னு தோன்றவில்லையா என்று கேட்க சிவராமனின் முகத்தை பார்த்து சிரித்தாள் கங்கா. அந்த சிரிப்பில் அர்த்தம் அவருக்கு புரிந்தது. நீங்கள் என் கூட இருந்தால் உலகமே எதிர்த்தாலும் கலங்க மாட்டேன். விதவையான கங்காவை திருமணம் செய்த பேரில் ஏற்பட்ட எதிர்ப்பை தாங்கக்கூடிய சக்தி சிவராமன் அவளுடைய அன்பிலிருந்துதான் பெற்றார். அந்த சக்தியை தாளாட்டி வளர்த்ததை அவளுடைய அழகும் இளமையும். மனைவியை இழந்த அவருக்கு அவள் துணை அவசியமாக இருந்தது. தன் மகனை விட அவள் இரண்டே வயதுதான் மூத்தவள் என்பது ஆரம்பத்தில் அவருக்கு பெரும் குறை. ஆனால் அவளுடன் நெருங்கி பழகிய பிறகுதான் தெரிந்தது அறிவில் அவள் தன்னையும் விட மூத்தவள் என்று. அவள் முன் அவர் குழந்தையானார். இரு கைகளையும் பின்புறமாக ஊன்றி கட்டிலில் கங்காவை பார்த்தவாறு அமர்ந்திருந்தார்.
சிவராமன். அவள் அருகில் சென்று தரையில் அமர்ந்து அவர் முழங்காலின் மீது முகத்தை புதைத்தாள். அவர் அசையாமல் கல்லாக அமர்ந்திருந்தார். அவள் முதுகு குலுங்குவதிலிருந்து அவள் அழுகிறாள் என்பது அவருக்கு புரிந்தது. என்ன செய்வது என்று புரியாமல் மொழு மொழுவென்றிருந்த அவளுடைய கழுத்தின் பின்புறத்தில் பறந்து கிடந்த கூந்தலை விலக்கி குனிந்த இதழ் பதித்தார். அந்த குறுகுறுப்பில் அவள் நெளிந்தாள். தேகமெங்கு மின்சாரம் பாய்வது போல் இருந்தது. அந்த உணர்ச்சியை தாங்க முடியாமல் கண்ணீர் கண்களில் உருண்டோட தலை உயர்த்தி அவரை பார்த்தாள். நான் அழுதேன்னு கவலைப்படாதீங்க, இதுதான் நான் கடைசி அழுறது. இனி எப்படிப்பட்ட கஷ்டம் வந்தாலும் என் கண்ணுல தண்ணி வராது. இப்போ நான் அழுதது இந்த கோயிலுக்குள்ள வர முடிந்த என் அதிர்ஷ்டத்தை நினைச்சுதான். தெய்வமான அந்த சிவபெருமானே கங்கைய தலையில ஒழிச்சுதானே வச்சிருந்தார். ஆனா சாதாரண மனுஷனை நீங்க இந்த கங்காவை பகிரங்கமா திருமணம் செய்து ஒரு முறை பூத்து உதிர்ந்து போன எனக்கு திரும்பவும் வாழ்வளிக்கிறீங்க. இது அவள் நெஞ்சை கீறி கொண்டு வெளியே வந்த வார்த்தைகள். சார் சார் என்று அவர் ஆபீஸ் பியூன் ராகவனின் அழைப்பு இருவரையும் இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தது. மிகவும் அவசரமான காரியம் இருந்தால்தான் அவன் வீட்டிற்குள் வருவான். அவன் அன்று கொண்டு வந்திருந்தது ஒரு அவசரமான செய்திதான். மிகவும் முக்கியமான விஷயம் குறித்து அவசரமாக தீர்மானம் எடுக்க வேண்டியிருப்பதால் உடனே ஆபீஸ் கார்ல புறப்பட்டு வருமாறு மேலிடத்திலிருந்து உத்தரவு வந்திருந்தது. அந்த வீட்டில் கங்காவை சுற்றி வெறுப்பு உணர்ச்சி அலைமோதி கொண்டிருக்க நிலையில் கங்காவை தன் குடும்பத்துடன் தனியாக விட்டுவிட்டு போவது எப்படி என்று கலங்கினார் சிவராமன். பின்பு, கங்கா, நான் ஆபீஸ் விஷயமா டெல்லிக்கு போகிறேன். இவர்கள் மத்தியில் நீங்க தனியா இருக்க முடியாது. என் சிநேகிதன் ராஜா வீட்டில போய் இரு. அவன் மனைவியை உன்னை நன்றாக பார்த்துக் கொள்வாள். ம், புறப்படு என்றார். கங்கா புன்னகையுடன், நான் இருப்பதுதான் என் கோவில், வேறு எங்கு நான் போக தேவையில்லை. என்னை பற்றி கவலைப்படாமல் பத்திரமா டெல்லிக்கு போய் வாருங்கள் என்றாள். அவர் எவ்வளவு சொல்லியும் பார்த்தார். கங்கா ஒப்புக்கொள்ளவில்லை. ஜானகி அம்மாளுக்கு தன் மகனை பற்றி நினைக்கும் போது வேதனை நெஞ்சை அடைத்தது. அவன் செய்து கொண்டு வந்திருக்கும் காரியம் அவள் அடிவயிற்றில் நெருப்பை அள்ளி கொட்டியது. நாற்பத்தி மூன்று வயதான தன் மகன் சிவராமனின் பிடிவாத குணம் அவளுக்கு தெரியாமல் இல்லை. எவ்வளவோ தடுத்தும் விதவையான ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வந்திருக்கிறான். பெற்றோரை மதிக்கவில்லை. அவனுடைய செயலை நினைத்து குமுறினாள் ஜானகி. கங்காவை தன் மருமகளாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த பாவி தன் மகனை குடும்பத்திலிருந்து பிரித்து விட்டாளே என்று பொறுமினாள். விடியற் காலை கண் விழித்த ஜானகி அம்மாள் வாசற்புறம் வந்தாள். அங்கு வாசல் தெளித்து கோலம் போட்டுக் கொண்டிருந்தாள் கங்கா. குளித்து உலராத தண்ணீர் சொட்டும் கூந்தலை நுனியில் முடிந்திருந்தாள். நெற்றியில் அகலமான குங்குமம் மங்களகரமாக திகழ்ந்தது.
பதினைந்து வயதில் திருமணம் செய்து கொண்டவள் ஆறே மாதங்களில் குங்குமத்தை அழித்துக் கொண்டு பிறந்த வீட்டுக்கு வந்தாள். அதற்கு பிறகு அவள் குங்குமம் இட்டுக் கொண்டது நேற்றுதான். முத்து முத்தாக புள்ளி வைத்து அவள் கோலம் போடும் அழகை பார்த்தபடி சிறிது நேரம் நின்று விட்டாள் ஜானகி அம்மாள். பின்பு தன் பார்த்து ரசிப்பதை கங்கா பார்த்து விடுவாளோ என்று உள்ளே போனாள். காலை சாப்பாட்டிற்கு வேண்டிய காரியங்களை செய்வதில் மூழ்கினாள். எதையோ அரைப்பதற்கு அம்மிக்கல் பக்கம் போனவளை கங்காவின் குரல் நிறுத்தியது. அம்மா, நான் அரைத்து தரட்டுமா என்று சமையற்கட்டிற்கு வெளிப்புறம் இருக்கும் கதவை பிடித்தவளாக பவ்யமாக கேட்டாள். அவளை பார்க்கவே பிடிக்காதவளாக தானாக அரைத்து பிழிந்து எடுத்த சமையலை பார்க்க போய்விட்டாள் ஜானகி. அப்போது தூங்கி எழுந்து வந்த யமுனா, பாட்டி காப்பி என்றாள் கொட்டாவி விட்டபடி. யமுனாவுக்கு நான் காப்பி போட்டு கொடுக்கட்டுமா என்றாள் கங்கா வேலியில் நின்றபடி. அதை சிறிதும் பொருட்படுத்தாத ஜானகி அம்மாள் தானே தட்டு தடுமாறி காப்பி கலந்து யமுனாவிடம் கொடுத்தாள். யாதொரு பாவ வித்தியா வித்தியாசம் இல்லாமல் ஜானகி அம்மாளை பார்த்து கொண்டு இருந்தாள் கங்கா. காப்பி குடித்துவிட்டு வெளியில் வந்த யமுனாவை அழைத்து கொண்டு போய் பல்விளக்கச் செய்து குளிப்பாட்டி தலை பின்னி அழகாக பொட்டு வைத்து பள்ளிக்கு அனுப்பினாள் கங்கா. சங்கர் சாப்பிட்டு முடிந்தவுடன் காலேஜுக்கு போய்விட்டான். தன் அப்பாவின் மனைவியை பார்க்க பிடிக்காதவனாக முன்னதாகவே புறப்பட்டு விட்டான். கங்கா திரும்பவும் சமையற்கட்டின் கதவை பிடித்தவாறு சமையற்கட்டை ஒளிந்து துடைத்துக் கொண்டிருந்த ஜானகி அம்மாளிடம், நான் கழுவி துடைத்து விடட்டுமா அம்மா என்று கங்காவை பார்த்தாள். ஜானகி அம்மாள் களங்கமில்லாத அந்த முகத்தை, பரிதாபமான விழிகளை பார்த்தாள். எங்கே தன் மனம் இலகி விடுமோ என்று பயந்தவளாக முகத்தை திருப்பிக் கொண்டாள். கதவை பிடித்து கொண்டு நின்றிருந்த கங்கா காலையிலிருந்து ஒன்றுமே சாப்பிடவில்லை என்று அப்போதுதான் தோன்ற, கங்காவின் முகத்தை பாராமலே ஏதாவது போட்டு சாப்பிட்டுக்கோ என்று கூறிவிட்டு வெளியே போனாள். தன்னை அறியாமலேயே தன் குரலில் கலந்தொலித்த பரிவை ஒப்புக்கொள்ள முடியாதவளாக பூஜைக்கான காரியங்களை பார்க்க போய்விட்டாள் ஜானகி. ஹாலினுள் நுழைந்த சங்கருக்கு திகைத்து நின்று விட்டான். வீடு மாறி வந்துட்டோமோ என்று சந்தேகம் எழுந்தது. மூலை கொன்றாய் கிடந்த சோபாக்களும் நாற்காலிகளும் அழகாக நவீன முறையில் வைக்கப்பட்டு அவற்றின் நடுவில் கேட்பாற்றென்று கிடந்த கார்பன் துப்புரவாக கட்டப்பட்டு விரிக்கப்பட்டிருந்தது. பூஜை ஜாடி பூக்கள் அழகாக வைக்கப்பட்டிருந்தன. இரண்டு நிஜ பூந்தொட்டிகள் மூலைக்கு ஒன்றாக வைக்கப்பட்டிருந்தன. ஒன்றும் புரியாதவனாக தன் அறையில் நுழைந்தான். அவனுடைய அறையும் உருமாறி இருந்தன. திகைப்புடன் தன் பொருட்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நேர்த்தியை பார்த்து கொண்டு வந்தான். சற்றென்று நின்று விட்டான். அவன் ஷூவை கையில் பிடித்தவாறு அதை பாலிஷ் செய்து கொண்டிருந்தாள் கங்கா. அவன் வந்ததை பார்த்ததுமே ஏதோ தவறு செய்து விட்டவளைப் போல நடுங்கி எழுந்து நின்றாள். அவள் முகத்தில் வியர்வை பொடிந்தது. தன்னை சமாளித்துக் கொண்டவளாக, செருப்பெல்லாம் ஒரே அழுக்கா இருந்தது, அதனாலதான் பாலிஷ் போட்டேன். நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் வெளியில கொண்டு போய் பாலிஷ் போட்டுக்கிறேன் என்றவளாய் செருப்பும் கையுமாக வெளியே போனாள். அவள் பாலிஷ் செய்து வைக்கப்பட்டிருந்த செருப்புகள் எல்லாம் பளீர் என்று பளபளத்தவாறு அவனை பார்த்து சிரித்தன. மனம் நெகிழ்ந்து கனிய கட்டில் அமர்ந்து விட்டான் சங்கர். பள்ளியில் பள்ளியிலிருந்து என்றுமில்லாத உற்சாகத்துடன் துள்ளி குதித்து ஒரு மான்குட்டியைப் போல ஓடி வந்த யமுனா கங்காவை அம்மா என்று கட்டிக்கொண்டாள். பள்ளிக்கு புறப்படும் போது அவள் கேள்விக்கு பதிலாக நான் வேறு யாரும் இல்லை, உன்னுடைய அம்மாதான் என்று கூறியதை எவ்வளவு வேகத்தில் களங்கமில்லாத அந்த இளம் மனது ஏற்றுக்கொண்டது என்ற பரவசத்தில் அவளை கங்காவும் கட்டிக்கொண்டாள். இரவு என்ற மரத்தடி நட்சத்திர பூக்கள் சிதறி விழுந்து கொண்டிருந்தன. இயற்கையின் ராக காலத்து சிங்கார களியடத்தில் தன்னை மறந்தவளாக அமர்ந்திருந்த கங்காவை உசுப்பியது அவள் மாமனாரின் இடைவிடாத இரும்பல் சத்தம். அவர் அறைக்குள் போனவள் கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு மருந்தை அவர் எடுப்பதை பார்த்தாள். உடனே அவர் கையில் இருந்து மருந்தை வாங்கி அவுன்ஸ் கிளாஸில் ஊற்றி அவரிடம் கொடுத்தாள். இரும்பி இரும்பி தளர்ந்து போயிருந்த அவர் கழுத்திலும் நெஞ்சிலும் தைலம் தடவினாள். ஜலதோஷம் என்று படுத்திருந்த ஜானகி அம்மாளுக்கு கஷாயம் வைத்து டம்ளரில் அவளிடம் கொடுத்தாள். ஏதோ மந்திரத்தில் கட்டு கட்டுவாள் போல் ஜானகி அம்மாள் அதை வாங்கி வாயில் ஊற்றி கொண்டாள். பொழுது புலர்ந்தவருக்கு முன் ஐந்தாறு முறை ஜானகி அம்மாளை அறைக்கு வந்து ஏதாவது வேண்டுமா என்று விசாரித்தாள் கங்கா. அவளுடைய அயராத பணிவிடையும் உண்மையான அன்பும் ஜானகி அம்மாளின் இதயத்தை தொட்டுவிட்டன. ஒரு வாரத்திற்கு பிறகு கங்காவின் நிலை என்னவாக இருக்குமோ என்று கவலையுடன் படபடப்புடன் வீட்டுக்குள் நுழைந்த சிவராமன் சமையற்கட்டினுள் கண்ட காட்சியை நம்ப முடியாதவராக திகைத்து நின்றார். தன் காண்பது கனவல்ல என்று உறுதிப்படுத்திக் கொள்ள அவருக்கு சிறிது நேரமாகியது. மகன் சங்கரும் மகள் யமுனாவும் அடுப்படியில் மும்முரமாக எதையோ கிளறி கொண்டிருக்க ஜானகி அம்மாளுக்காக காப்பி ஆற்றி அவளிடம் கொடுத்தபடி, பாருங்கம்மா, இதுங்க பண்ற அட்டகாசத்தை, ஏதோ பலகாரம் செய்ய போகிறோம் என்று கையை சுட்டுக்க போறதுக்கு என்றார்கள் கங்கா சிரித்தபடி. அதை கேட்டபடி அங்கு நின்றிருந்த சிவராமனின் தந்தை, எல்லாம் நீ கொடுக்கிற செல்லம், சமையற்கட்டை பார்த்தது கூட இருக்க இருக்க மாட்டேன்னு இந்த சங்கர் இப்ப பலகாரம் செய்கிறான். பலகாரம் என்றால் கேலியாக மகிழ்ச்சியுடன் அம்மா அம்மா என்று கத்தியபடி கங்காவிடம் ஓடி வந்தாள் யமுனா. அவள் கையில் மாவில் செய்யப்பட்டிருந்த சிறிய பொம்மை இருந்தது. வயலில் திருஷ்டிக்கு வைப்பார்களே அதே போல் தோற்றமளித்தது. இது நீ என்று சங்கரண்ணா சொல்கிறான்மா என்றாள் கண்களில் விரிய. அதற்குள் என்ன அவசரம், அப்பாவை எண்ணெயில் போட்டு வேக வைத்திருக்கேன், இதோ அப்பாவை கொண்டு வருகிறேன் என்று கூறியவராறு மற்றொரு மாவு பொம்மையை எடுத்து கொண்டு வந்தான் சங்கர். ஏதோ பலகாரத்துக்காக பிசைந்து வைக்கப்பட்டிருந்த மாவில் இவ்வளவு விளையாட்டும். அந்த பொம்மைகளை பார்த்ததும் எல்லோரும் கலகலவென்று கண்களில் கண்ணீர் மூட்ட சிரித்தார்கள் சிவராமனும்.